ராஜி டாமி என்ன சொன்னாங்கன்னு மொட்டை மாடி ஜெயிலுக்கு போயிட்டு யார் நம்பர் பிளேட்ல ஒண்ணு கடிச்சாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கான்.
ஹலோ பாசே, என்ன கண்டுக்க மாட்டான்? பெரிய சம்பவம் இருப்பானோ? ஹலோ பாசே, என் பேர் புல்லட்டு.
புல்லட்னா பின்னாடி படபடன்னு சவுண்ட் வருமா?
அந்த புல்லட் இல்ல பாசே, இந்த புல்லட்டு.
சரி.
ஆமா, நீங்க என்ன கேஸ் உள்ள வந்தீங்க?
நம்பர் பிளேட்ல ஒண்ணு கடிச்சு உள்ள வந்தேன்.
சி, நாலு பேரை கடிச்சு உள்ள வந்திருப்பேன்னு பார்த்தா நம்பர் பிளேட் ஒண்ணு கேஸ் வந்திருக்க.
நான் அடிக்கல.
டேய், முட்டையெல்லாம் இடத்துல வச்சிட்டியா?
ஹெந்திரா ஹெந்திரா ஹெந்திரா.
என்னடா? ஏன்டா?
ஏய், அவர் தான்டா கெத்து. அவர் பேர் மணி. 40 பேர் கடிச்சு உள்ள வந்துட்டாரு.
இவனுங்க ஒருத்தனுங்க.
டேய் புல்லட்டு, என் இடத்துல முட்டையை வச்சிட்டியா?
ஆ, வச்சுட்டேனா.
அவன் யார் பக்கத்துல? டேய், முட்டை எடுத்து வச்சிட்டியா?
முட்டையை சாப்பிட்டேன்.
முட்டையே சாப்பிட்டியா? நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
தெரியுமே, முட்டையை பிச்சு கேட்குற முட்டா பையதானே.
என்னடா திமிரா பேசுற?
அல்லரு வானே என்ட்ரிக்கு நான் தான் கானா கண்ட்ரிக்கு நான் விடமாடி பேட்ரிக்கு.